இன்றைக்கி நம்ம மீன் வறுவல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். டீப் ஃப்ரை பண்ணுறதுக்கு ரொம்ப இன்க்ரீடியன்ட்ஸ் சேர்க்கக்கூடாது. சேர்த்தி உப்பு சேர்க்குறேன் தேவையான அளவு. இது அரை கிலோ மீன். மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன் அளவு போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் தூள், ஒரு அரை டீஸ்பூன் அளவு எலுமிச்சம்பழம் போதும். இப்போ இதை நல்லா பிசறி வச்சிடலாம். ரெண்டு மணி நேரம் ஊற வைக்கணும். நீங்கள் டீப் ஃப்ரை பண்ணுறதுக்கு ரொம்ப இன்க்ரீடியன்ட்ஸ் சேர்க்க தேவைப்படாது. இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கரம் மசாலா தூள் இதெல்லாம் ரொம்ப தேவை சேர்க்க வேண்டியதில்லை. ரொம்ப இன்க்ரீடியன்ட்ஸ் இந்த மாதிரி சேர்த்தோம்னா எண்ணெயில் எல்லாம் கருகி விழுகும். இது இப்போ வந்து ஒரு டீஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு எதுக்காக சேர்க்குறேன்னு சொன்னால் கொஞ்சம் உப்பில் ஊறினதுக்கப்புறம் கொஞ்சம் தனித்தனியாக வரும். அந்த தனித்தனியாக வராமல் இருக்கிறதுக்காக கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்க்குறேன். ஒரு டீஸ்பூன் அளவு சேர்க்குறேன். அதுவும் இல்லாமல் எண்ணெயில் வந்து இந்த மிளகாத்தூள்லாம் பிரிஞ்சு விழுகாமல் இருக்கும். அப்படி பிரிஞ்சு விழுந்துச்சுன்னா எண்ணெய் கருகி போயிடும். அதனால் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். இப்போ இது ரெண்டு மணி நேரம் ஊறட்டும். இப்போ ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. மீன் நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை வறுக்கலாம். எண்ணெய் வந்து ஆரம்பத்தில் அடுப்பை கூட வச்சுக்கோங்க. அப்புறம் வேகும்போது அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இது கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டிருக்கிறதுனால ஊறின மீனில் தண்ணி இல்லை. கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்க்காட்டி ஊறின மீனில் கொஞ்சம் அடியில் தண்ணி இருக்கும். இப்போ தண்ணி இல்லாமல் ட்ரையாக இருக்குது. இப்போ இந்த மாதிரி வந்தோடனே எடுத்துடலாம். fish fry ready ஆயிடுச்சு. இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு உங்களோட கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். Thank you.